வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkathin தலைவர் இரா ராஜா என்று மக்கள் பணியில் வரலாற்றை மீட்டெடுப்பதில் பாதுகாப்பதில் உந்துதலாக தொடர்ந்து செய்து வருகின்றோம். அரிக்கன்மேடு தொடர்பாக பல கட்ட ஆய்வரங்கம் நடத்தியிருக்கிறோம். பல முறை வந்து அரிக்கன்மேடிலே பல மாணவர்களை அழைத்து வந்து பல நிகழ்வுகள் நடத்தியிருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக இன்று தொடர்ந்து பல நாடுகள்ல இருந்து பல மாநிலங்கள்ல இருந்து நிறைய சுற்றுலா பயணிகள், பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறாங்க. ஒரு கொடுமை என்னன்னா, சுற்றுலா பயணிகளுக்கு இந்த அரிக்கன்மேடு தொடர்பான வரலாறுகள் ஒன்னும் தெரியல. ஏன்னா பல மொழிகளை சேர்ந்தவர்கள், பல நாடுகளை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து வராங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற சுற்றுலா பயணிகளின் மிகப்பெரிய ஆதங்கம் என்னன்னா, அரிக்கமேடு சுற்றுலா தொடர்பான எந்த ஆவண போர்டுகளும் இல்ல, படிச்சு தெரிஞ்சுக்கலாம்னா அதற்கான வாய்ப்பு இல்லை. சுற்றுலா வருகின்ற பயணிகளுக்கு அரிக்கன்மேடு தொடர்பான வரலாற்றை எடுத்து சொல்வதற்கும் இங்கு ஆட்கள் இல்லை. விரைந்து அரிக்கன்மேட்ல வந்து ஒரு அருங்காட்சியகம் வந்து ஏற்படுத்தணும். அரிக்கன்மேடில் கண்டெடுத்த அத்தனை பொருட்களையும் இங்கேயே ஆவணப்படுத்தணும். அரிக்கன்மேடு தொடர்பான ஒரு ஆவணப்படத்தை அழகாக வடிவமைத்து இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு காட்சி கூடத்தை விரைந்து கட்டி அந்த காட்சி கூடத்தில் வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு காட்சியாக காண்பித்து வரலாறை எளிய முறையில் அறிவதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இங்கு வருகின்ற அனைத்து சுற்றுலா பயணிகளும் வெற்று சுவர்களான இந்த சுவர்களை மட்டும் அரிக்கன்மேடு என்று எண்ணி நம்பி அதன் புகைப்படத்தை மட்டும் எடுத்துன்னு போறாங்க. அவர்களுக்கு எந்த வரலாறும் அறிவதற்கான வாய்ப்பை புதுச்சேரி அரசு ஏற்படுத்தவில்லை. புதுச்சேரி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு பணிவன்பான வேண்டுகோள், விரைந்து நமது வரலாற்று பொக்கிஷமான அரிக்கன்மேடை புனரமைத்து இங்கே ஒரு வரலாற்று ஆராய்ச்சி கூடத்தை ஏற்படுத்தி வருகின்ற பயணிகளுக்கு இங்கு கண்டெடுக்கப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நெறிப்படுத்தி முறைப்படுத்தி அவர்களுக்கு எளிய முறையில் புரிகின்ற வகையில் இங்க பல கூடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.